ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பொனில் கேரண்டியில் பாக்ஸ் கட்டிங் செயின்ங்க. எட்டு புடியில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ். எப்பயுமே தெரியுற உங்களுக்கு குவாலிட்டியான ஒரு செயின் கலெக்ஷன்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே நியூ அரைவல்ஸுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட்ஸ்லேயே இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு பிடியில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியூ டிசைன்ஸ், ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் பாருங்கள். சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கும். அழகாக நம்ம சாரீ கட்டி போடும்போது இந்த டாலர் செயின் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். பேட்டர்ன் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ரவுண்டு ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் பாக்ஸ் கட்டிங் செயின் சூப்பராக இருக்கும். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுக்க போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. சூப்பராக இருக்கும். எட்டு பிடியில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ், நல்ல கேரண்டி, ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இதுவுமே ரொம்ப நல்ல கலெக்ஷன்ஸுங்க. Pretty collections. Box cutting chain கொடுத்து உங்களுக்கு ஐம்பொன் டாலர் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட் கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் சொல்லலாம். டாலர் வந்து சிம்பிளாக தான் இருக்குது உங்களுக்கு. அழகாக நீட்டாக ஆஃப் சாரி கட்டி கூட இந்த மாதிரி செயின், டாலர் செயின் அழகாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாக்ஸ் கட்டிங் செயின் போட்டு இந்த மாதிரி டாலர் போட்டு போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். கிட்ஸ்க்கோ எல்லாருக்குமே எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. செயின் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் உங்களுக்கு வந்து சிம்பிள் டாலர் தான் வரும். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஒயிட் ரூபி காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு இதுவுமே ஃபைவ் டபுள் நைன் வருங்க. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எட்டு பிடி டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதுமே கேரண்டியில் வர பாக்ஸ் கட்டிங் செயின் தான். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ரவுண்ட் மாடல். இதில் உங்களுக்கு ஹாட்லேயுமே பேட்டர்ன் வருது. நல்ல ஒரு ஷைனிங் ஒர்க்கு சூப்பராக இருக்கும். செயின் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பிடியில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் உங்களுக்கு. பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாட் பேட்டர்ன். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் வரும். ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா pretty collection. Five double nine மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாமரை டாலர் கொடுத்துருக்கோம். இந்த டாலர் பார்த்திங்கன்னா நைன் ஒன் சிக்ஸில் ஜிஆர்டியில் எப்படி இருக்குமோ சேம், அதாவது ரியல் கோல்டு டாலர் மாதிரியே இருக்கும். நீங்கள் தங்க செயினில் கூட ஆட் பண்ணிக்கலாம். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். தாமரை சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் செயின் தான். கேரண்டியில் நம்ம ஐம்பொன் மிக்சரில் கேரண்டியில் வர எட்டு புடி செயின். இதுவுமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அறநூற்றி இருபது ரூபா வருங்க. நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு. இது ரொம்ப நல்லாயிருக்கும், க்யூட்டாக இருக்கும். சின்னதாக டாலர், சிங்கிள் லூப் டாலரில் சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். சிக்ஸ் டுவெண்ட்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நான் வீடியோ போட் நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த டாலர் உங்களுக்கு சங்கு டாலர் மாதிரி உங்களுக்கு இது ஒன் கிராம் மாடல். அதில் பார்த்திங்கன்னா தாமரையில் மகாலட்சுமி அம்மனோட உருவம் அப்படியே தெளிவாக உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இதுவுமே நைன் ஒன் சிக்ஸில் டாலர் எப்படி இருக்குமோ ஒரிஜினல் கோல்டு டாலர் மாதிரி உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கு கண்டிப்பாக இருக்கும். செயின் ஆஸ் யூஷுவல் நம்ம எட்டு புடியில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸில் கொடுத்துட்ருக்க கேரண்டி பாக்ஸ் செயின். இந்த வீடியோ ஃபுல்லாகவே இந்த பாக்ஸ் செயின் தாங்க வரும். டாலர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வேரியேஷன்ஸ் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து இதோட ப்ரைஸ், இந்த செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறநூற்றி ஐம்பது ரூபா வரும். சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ரைஸோடு சேர்த்து எல்லாமே கேரண்டிங்க. ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம், நல்ல லைஃப் வரும். அறநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்திங்கன்னா எம்ரால் ஸ்டோன்ஸில் இந்த டாலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஐம்பொன் டாலருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. எதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும் டாலர் கலெக்ஷன்ஸ். தாமரையில் மகாலட்சுமி அம்மன் உருவம்லாம் ரொம்ப நல்லா தெளிவாக தெரியும். எம்ரால்ஸ் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் க்ரீன் உங்களுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. Chain as usual twenty six inches. Screenshot பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். இந்த டாலர் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு ப்ரைஸுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஏடி ஸ்டோன் டாலர் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரியல் கோல்டு செயின்லேயே நீங்கள் வேர் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். சிக்ஸ் டபுள் நைன் தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் கட்டிங் செயினில் ஓம் டாலர் கொடுத்துருக்கோங்க. கஸ்டமைஸ் பண்ணி நல்ல ஒரு வேல் இருக்கா மாதிரி, வேலும் மயிலும் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன் சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஓம் டாலர் இது எல்லாருமே இந்த கலெக்ஷன்ஸ் ரெகுலராக வியர் பண்ணுறது தான். ரொம்ப நல்லாயிருக்கும். பாக்ஸ் கட்டிங் செயினில் ஓம் டாலர் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த மாதிரி சுத்தமான ஐம்பொன் டாலர். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன். பீகாக் பேட்டர்ன் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஐம்பொன் டாலருங்க. நம்ம ஐம்பொன் டாலர்ஸ்லாம் வரும்ல, அந்த மாதிரியான ஒரு dollar. Peacock pattern emerald stones கொடுத்து பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு டாலர். உங்களுக்கு இதுவுமே பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி வரும், அறநூற்றி ஐம்பது ரூபா வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டான ஒரு டாலர் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஒரு க்யூட்டான டாலர் கொடுத்துருக்கேங்க. ரியல் கோல்டு லுக்ஸ். அப்படியே உங்களுக்கு நைன் ஒன் சிக்ஸில் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு டாலர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தேர்ட்டி இன்ச்சஸில் கேட்டால் கூட நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். தேர்ட்டி இன்ச்சஸ் பாக்ஸ் கட்டிங் செயின்லேயும் நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன், நல்ல ஒரு டிசைன்ஸ், சூப்பரான ஒரு ஷைனிங் கிளாஸி ஒர்க்கோடு உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். க்யூட்டான ப்ரிட்டி கலெக்ஷனான இந்த டாலர் செயின் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். நைன் ஒன் சிக்ஸில் இருக்க மாதிரி ரியல் கோல்டு லுக் டாலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். தேர்ட்டி இன்ச்சஸ்லையுமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் டபுள் நைன் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு கூட்டின்னு வந்திருக்கோமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டாலர் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சன்ஃப்ளவர் பேட்டர்னில் நல்ல ஒரு ரவுண்டு பெண்டன்ங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரவுண்ட் ஸ்ட்ரக்சரில் இருக்கிறது. அதில் உங்களுக்கு ஃப்ளவர் மாடல், கீழே ஹாட் இன் ஹேங்கிங்ஸில் இருக்க மாதிரி. செயின்மே ஆஸ் யூஷுவல் எட்டு படி. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பத்து படியிலையுமே கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் என்கொயர் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான எட்டு படியில் நல்லா இருக்குது பாருங்கள். சிக்ஸ் டபுள் நைன் தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். Thank you.